ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
புதுச்சேரி சட்டப்பேரவை ஆறாவது கூட்டத்தொடரின் இரண்டாம் பகுதி இன்று காலை தொடங்கிய நிலையில் நகர்ப்புறங்களில் குடிநீருடன் கழிவுநீர் கலந்து பொதுமக்கள் பாதிக்கப்பட்டது குறித்து விவாதிக்க கோரி திமுக, காங்கிரஸ் ஆகிய எதிர்க்கட்சி MLA க்கள் அமளியில் ஈடுபட்டனர். சபாநாயகர் உத்தரவை தொடர்ந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்களை சபை காவலர்கள் குண்டுகட்டாக தூக்கி வந்து வெளியேற்றினர். GST வரி திருத்தம், நகரம் மற்றும் கிராமிய திட்டமிடல் சட்ட முன்வரைவு இயற்றப்பட்ட பிறகு புதுச்சேரி சட்டப்பேரவை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.